வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மேற்கு வங்காளம் கொல்கத்தாவில் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் போன வாரம் எட்டாம் தேதி நடந்த ஒரு சம்பவம். பயிற்சி டாக்டர், முதுகலை பட்டதாரி பயிற்சி டாக்டர் திடீரென்று இரவில் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கான்ஃபரன்ஸ் ஹால் படுக்க வச்சிருக்கிறாரு நிர்வாண நிலையில. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னம்னா மூணு மணி நேரம் கழிச்சு அந்த பெற்றோர்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஆர்ஜிகர் மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி அடங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி. அப்புறம் பெற்றோர்கள் வந்து பார்க்குறாங்க. பார்க்கறதுக்கு அவங்கள விடல. மூணு மணி நேரம் கழிச்சு காட்டுறாங்க முகத்தை. அப்பவே வந்து பெற்றோர்களுக்கு சந்தேகம் வந்துருது. அதற்கு முன்னால தற்கொலை என்ற ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த மருத்துவ கல்லூரி இருக்கக்கூடிய அந்த டீன்ஸு மற்றபடி முதல்வர்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒரு பேர் வந்து சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவர் ஃபர்ஸ்ட் தற்கொலை அப்படின்னு இருக்கிறாரு. அப்புறம் பெற்றோர்களுக்கு வந்து ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுருக்கிறாரு. கூப்பிட்ட உடனே அந்த முகத்தை காட்டல, மூணு மணி நேரம் கழிச்சு காட்டியிருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே பெற்றோர் அந்த அம்மா சொல்லிட்டாங்க, என் பொண்ணு ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த கல்லூரி சரியில்லை, நான் இங்க இருக்க மாட்டேன்னு போட்டு சொல்லிட்டு இருந்தான். அதை மீறி நாங்கள் இங்கே பயிற்சி எடுக்க வச்சுக்கிட்டு இருந்தோம். இது வந்து அந்த கான்ஃபரன்ஸ் காலில் நடந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஏதோ எங்கேயோ பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. அங்கிருந்து செஞ்சு முடிச்சுட்டு இங்க வந்து கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வந்து எனக்கு ஏகப்பட்ட பேர் மேல சந்தேகம் இருக்கு. குறிப்பாக அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை முதல்வர் சந்தீப் கோஷ் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குன்னு போட்டு பெற்றோர்கள் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு. பொதுவாக ஒரு சம்பவம் அப்படின்னாலே வந்து அது எப்படி அவ்வளவு பெரிய மருத்துவமனையில் அது குறிப்பிட்ட அந்த பெண் மேல மட்டும் அவங்களுக்கு ஒரு வன்புணர்ச்சி ஆசை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதற்கு பின்னால ஒரு தகவலும் போகுது. அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் டியூட்டிங்க. அதனால அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல அந்த கான்ஃபரன்ஸ் அந்த கருத்தரங்குல பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ரூம்ல தங்கி இருக்கக்கூடிய சமயத்துல மற்றபடி அங்க திருட்டுத்தனம் ஏக நடக்கும், மருத்துவ திருட்டு, மற்றபடி வந்து ஏகப்பட்ட ஒரு ஃபோர்ஜரி, மருத்துவ அந்த டேப்லெட்ஸ்லாம் திருடிட்டு போய் திருட்டுத்தனமா கணக்கு வைப்பது, இந்த மாதிரிலாம் பல விதமான ஒரு சம்பவங்கள், இன்னும் பல விதமான ரகசியங்கள்லாம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு.
இது வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு தெரிந்து அவர்கள் மூலமாக இந்த பெண் தீர்த்து கட்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட அங்கிருந்த போலீஸ் கமிஷனரே வந்து இது தற்கொலையாக இருக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு தகவல். இல்லைங்க, அதெல்லாம் தவறு. என்ன சந்தோஷ் கோய் கோஷ் அவரும் சொல்லியிருக்கார், தற்கொலைங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஐம்பத்தேழு பேருக்கு அது சம்பந்தமா புரளியை கிளப்பி விட்டாங்க கூட ஒரு ஐம்பத்தேழு பேருக்கு சம்மன் வேற அமிச்சு அதை விசாரிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இது போலீஸ் ஹேண்ட் ஓவர் கொடுத்தா எந்த அளவுக்கு முடியும் அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சிபிஐக்கு உள்நாட்டு போலீஸை கொடுப்போம், இல்லாட்டி சிபிஐக்கு ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு மம்தா பேனர்ஜியை சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து மம்தா பேனர்ஜி சிபிஐட்ட ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றமே வந்து அந்த கேஸை வந்து தன் கையில எடுத்தாச்சு வழக்க. அது மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். டி ஒய் சந்திரசூட் ஐயா பிளஸ் மூணு நீதிமன்ற அமர்வு வந்து இன்னைக்கு விசாரிக்க போறாங்க. கேஸ் வந்து ரொம்ப உள்நோக்கம் கொண்டதாக, மற்றபடி பின் விளைவு நிறைய. இப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை இருக்கு பார்த்தீங்களா, ஆம்ஸ்ட்ராங் கொலைன்னா பேரு வியாசர்பாடியில ஒண்ணு பிடிச்சா ஒண்ணு, ஒண்ணு பிடிச்சா ஒண்ணு, ஒண்ணு பிடிச்சா ஒண்ணு அப்படியே போயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து அஸ்வத்தாமன் நாகேந்திரன் வரைக்கும் வந்து நின்று இருக்கு, அவ்வளவுதான். இன்னும் எத்தனை போகுமோ தெரியல. இருபது இது வரைக்கும் இருபத்தஞ்சு பேத்துக்கு மேல கைது பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த கொலை வழக்கும், இந்த பெண் டாக்டர் பயிற்சி கொலை வழக்கும் வந்து எந்த அளவுக்கு நீளமாக போகும் அப்படிங்கிறது தெரியுது. எப்படியோங்க இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கிறார்கள். அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் கூட உண்மையிலே ஒரு பெண் டாக்டர் இந்த அளவுக்கு வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது என்ன பின்னணி? ஒரு பெண் டாக்டர் அவர் போறாரு, நைட் டியூட்டி, முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி போறாரு, ஒர்க் பண்றாரு, வந்துகிட்டு இருக்கிறாரு, முடிஞ்சு போச்சு. அது இல்லாம இவருக்கு பின்னால் பல தொந்தரவுகள் இருந்திருக்கு. அதே அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் இங்க பயிற்சி செய்ய விரும்பல அப்படின்னு இருக்காங்க. அதே மீறி நடந்துட்டு இருக்கு, பயிற்சிலாம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட அந்த பெண்ணுக்கு தெரிந்த பல ரகசியங்கள் இருந்திருக்கும். அதான் பகிரங்கமான உண்மை. அது வந்து கொலை செய்யப்பட்ட அந்த பெண் டாக்டர் வந்து சம்பந்தப்பட்ட வகையில சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து இன்னைக்கு கைது செய்திருக்காங்க. சஞ்சய் ராய் அவர் வந்து போலீஸ் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு சமூக உதவக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர். சில கேஸ்ல கூட போலீஸ் சம்பந்தப்பட்ட வகையில சில சமூக ஆர்வலர் தூக்கி உள்ள போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கு.
அப்போ வந்து இது வந்து ஒரு போலித்தனமான ஒரு கைதா அப்படிங்கிற ஒரு தகவல் இதுல போயிட்டு இருக்கு. உண்மையிலே சஞ்சய் ராய் வந்து எவ்வாறு உள்ளே நுழைந்தார், அதுலயும் அங்குள்ள பயிற்சி டாக்டர் சொல்றாங்க, இது சம்பந்தப்பட்ட வகையில வந்து சஞ்சய் ராய்க்கு வந்து அந்த ரூம்ல வந்து அந்த பெண் டாக்டர் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏதோ பின் புலம் இருக்கு, சூழ்ச்சி இருக்கு, அதனால வந்து மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்கு. ஆமா, பொதுவா அந்த மருத்துவ கல்லூரில ஏகப்பட்ட மோசடிகள், மருந்து மோசடி, மற்றபடி பணம் மோசடி, ஆள் மோசடி, மற்ற சோர்ஸ், ஏகப்பட்ட மோசடிகள், திருட்டுத்தனங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த அதுல ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்காக வந்து இந்த பெண்ணை வந்து கொலை செய்தார்களா, இல்ல வந்து கற்பழித்து வேண்டுமென்றே கொலை செய்தார்களா? இப்ப கொலை மட்டும் செஞ்சுட்டோம் வைங்களேன், தெரிஞ்சு போயிடும். என்னடா இவ்வளவு பெரிய அழகான ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்கல அப்படிங்கும் போதுல கற்பழிப்புங்கிற கான்செப்ட் இல்ல, அப்ப கொலைங்கிற கான்செப்ட்ங்கிறப்ப பின்னணிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சு போயிடும். பல விஷயங்களை பார்க்கக்கூடிய சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த கொலைகாரன் என்ன பண்ணுவானுங்க, வேறு விஷயத்துக்காக வந்து கொலை செஞ்சுட்டு வேணும்னே வந்து தாலி நகையெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க, நகைக்காக வந்து திருடுவதை போன்று. ஆனா உண்மை நிலவரம் அப்படி கிடையாது, வேறு விதமா இருக்கு. அதை போல இதுல ஒரு உண்மை தெரியுது. இந்த பெண் டாக்டர் வந்து கொல்கத்தாவுல பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கார், அதான் கன்ஃபார்ம். இவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு பின்னால் வேண்டுமென்றே கொலை செய்யப்பட்டாரா, இல்ல கொலை சும்மா செஞ்சிருவோம் அதற்கு பின்னால் வன்புணர்ச்சி செய்யப்பட்டு அந்த மாதிரி ஒரு நடந்த அந்த சம்பவம், அல்லது கொலையும் வன்புணர்ச்சியும் சேர்ந்து நடந்ததா? இதனுடைய உண்மை நிலவரம் என்ன? உண்மையை மாற்றுவதற்காக செய்தார்களா? உண்மையிலே இது நடந்ததா? ஒருவர் நடத்தினாரா, இல்ல கூட்டு பலாத்காரமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. மருத்துவ நிர்வாகத்துக்கு இதுல தொடர்பு இருக்கா? சரி, அப்படி இருக்க சமயத்து எதுக்கு எடுத்தோம்னா தற்கொலைன்னு சொல்லணும்? அது மிகப்பெரிய ஒரு சந்தேக உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல வந்து ஒரு நாற்பது கும்பல் வந்து பக்கத்து ரூம் வந்து அடிச்சு ஒட்டச்சு நாசம் பண்ணி ஆதாரங்கள் எல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பத்தொன்பது பேரை வந்து போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இது என்ன நாடகமா நிஜமா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் இதுல வருது. அந்த ஆதாரத்தை நான் ஏகப்பட்டதை அழிச்சிட்டாங்க. அழிச்ச வகையில எப்படி, எதற்காக அந்த கும்பல் வரணும், அதை செய்யணும்? இப்ப இதற்கு பின்னால உண்மை இருக்கு, அழிப்பதற்காக இந்த கும்பல் ஏவப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இதுல போயிட்டு இருக்கு.
பொதுவா வந்து இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறது வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு நபரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ டோட்டலா பார்க்கின்ற பொழுது பின்னால ஏகப்பட்ட பின்புலம். இன்னைக்கு வந்து அந்த மருத்துவக் கல்லூரியுடைய ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்கலாம். எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு, நான் என் மகளை போன்றவள் அவள் அப்படின்னா டைலாக் பேசியிருக்கலாம். ஆனா ராஜினாமா செய்கின்றேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவர் சும்மா விட்டுறவளா முடியாது. அவர் ஃபீல்ட்ல தான் நடந்திருக்கு. இப்ப வந்து அவர் முன்னாள் முதல்வர் அந்த கருத்து க கல்லூரிக்கு ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிற விசாரிக்கக்கூடிய சமயத்துல இவர் எந்த அளவுக்கு அதில் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறார். ஏன்னா பெற்றோர்களை எடுத்துட்டு சந்தேகப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு பலவிதமான ஒரு சம்பவத்தை முதல்வர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற சம்பவமா இல்ல முதல்வர் மேல பல குற்றச்சாட்டுகளை பெற்றோர்கள் முன்னால அந்த மாதிரி சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சா அப்படிங்கிறலாம் தெரியல. இனி பின் விசாரணையில தான் தெரியும். எது எப்படியோ உண்மை பலவிதமா இருக்குதுல. ஆமா, இந்த பெண்ணின் மரணத்துக்கு, கொலைக்கு, பலாத்காரத்துக்கு பின்னால் மூடி மறைக்கப்பட்ட பலவிதமான உண்மைகள். ஆமா, சிபிஐ கையில வந்தாச்சு. அத்தோட உச்ச நீதிமன்றம் இதுல கையில எடுத்தாச்சு. இனி வந்து மிகப்பெரிய உண்மைகள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கட்டாயமா இருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு சம்பவம், நம்ம இன்னொரு இந்த சம்பவத்தை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு சம்பவம் யூபியில நடந்திருக்கு. அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்துல நடந்திருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்துல ருத்ராபூர்ல யூபியில இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு நர்ஸு. இது நடந்தது முப்பத் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போன அந்த நர்ஸ் அம்மா வந்து வேலைக்கு திரும்பல. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாடி கிடைக்குது. பார்த்தோம்னா முகம் சிதைக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, பலாத்காரம் கற்பழிக்கப்பட்டு, இருக்கிற பணமெல்லாம் பிடுங்கப்பட்டு ஏதோ ஒரு புதர்ல போட்டு தூக்கி போட்டு போயிட்டான். ஆமா, என்னடான்னு பார்க்கக்கூடிய சமயத்தை நடு ராத்திரியில நடந்திருக்கு இந்த சம்பவம். இது சம்பந்தமா வந்து பெண்கள் வந்து ஆமா ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி நடமாடக்கூடாது, மற்றபடி இருட்டான பகுதி நடமாடக்கூடாது அப்படிங்கிற அட்வைஸ் தான் போயிட்டு இருக்கு. இது எப்படி நம்ம செய்ய முடியும்? ஒரு இடத்துக்கு போறோம், இது இருட்டான பகுதி, இருட்டு இல்லாத பகுதி, ஆள் நடமாட்டம். அன்னைக்கு நேற்று பார்த்துருப்போம் ரெண்டு பேரும் நின்றுருப்பான், இன்னைக்கு போனா காலியா இருக்கும். அதெல்லாம் ஒரு எதிர் சொல்ல முடியுமா? உண்மையிலேயே வந்து இது பாதுகாப்பின்மை, பெண்மைக்கு பாதுகாப்பின்மை அப்படிங்கிறத சொல்ல முடியும். வரும் காலங்கள்ல வந்து பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், குறிப்பாக பெண் டாக்டர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இதுல பாருங்க, ஊபி பொண்ணு உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ராபூர்ல நடந்திருக்கு. பார்த்தோம்னா ஊபியில பரேலியில தர்மேந்திரா அப்படிங்கிறவர் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க ராஜஸ்தான்ல. அதை செஞ்சவன் வந்து ஊபிக்காரன் தான், பரேலிக்காரன், தர்மேந்திரான்னு பேரு. தப்பிச்சு போயிட்டான். ராஜ ராஜஸ்தான்ல கைது பண்ணியிருக்காங்க. இது நர்ஸுக்கு நடந்த ஒரு சம்பவம். அதுவும் மருத்துவ குரூப் தானே அவங்களும். இதெல்லாம் விட துப்புரவு தொழிலாளர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வன்கொடுமையெல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் ரொம்ப மோசம். ஆமா, ஹாஸ்பிட்டல்ல வந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு செல்வது மற்றும் நோயாளிகளின் கழிவுகளை சுத்தப்படுத்துவதுங்கிற இந்த துப்புரவு தொழிலா இருக்காரு பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் பல. ஏன் டாக்டர்களே பல தொல்லைகள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற சம்பவம் நடந்திருக்கு. அதனால துப்புரவு தொழிலாளிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். டாக்டர்களும், குறிப்பாக பெண் டாக்டர்கள், பயிற்சி டாக்டர்கள் எல்லாமே, பயிற்சி டாக்டர்கள், பெண் டாக்டர்கள் எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்டத்தை போடணும். துப்புரவு தொழிலாளிகள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னைக்கு வந்து நரேந்திர மோடி இதில் தலையிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கூக்குரல் வந்திருக்கு. இந்திய மருத்துவர் சங்கம் சொல்லியிருக்காங்க. அவர் என்னைக்கு தலையிட்டு இருக்காரு? மணிப்பூர் விஷயத்துல தலையிடல, ஹரியானா விஷயத்துல தலையிடல, தமிழ்நாட்டுல வந்து மிக்ஜாம் புயல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தலையிடல. இதுல எதுக்கு போய் தலையிட போறாரு? அவர் வந்து ஒரு மௌன குரு. ஆமா, இறைவனால் இறக்குமதி செய்யப்பட்டவர். அவர் வந்து உயிர்நிலையில் இல்லாதவர். அவர் மிகப்பெரிய ஒரு யோகி. அதனால வந்து அவரெல்லாம் வந்து தலையிடுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஏன்னா மேற்கு வங்காளத்தில் நடந்ததுனால வேணா குறை சொல்லுவாங்க ஏகப்பட்ட பேர். அதை மீறி மோடி தலையிட போறாரா அப்படிங்கிறது தெரியல ஆச்சுங்களா. இந்த மாதிரி ஊப்பியில் இதே மாதிரி ஒரு சம்பவம். அந்த நர்ஸ் வந்து இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ராஜஸ்தான் தர்மேந்திர வந்து கைது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது, கோவையில. அதே பயிற்சி டாக்டர் நடந்த பாலியல் சம்பவம். அதாவது வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால ஒரு பயிற்சி டாக்டர் அந்த கல்லூரி, அதாவது கோவையில அரசு மருத்துவமனையில ஒரு இருட்டான ஒரு இடத்துல வந்து நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. நிறுத்திட்டு போயிட்டு அப்புறம் காரை நிறுத்திட்டு ஒரு ஃபோர் வீலர் நிறுத்திட்டு போயிட்டு திருப்பி சாப்பிட வரக்கூடிய சமயத்துல, காரை எடுக்கிறதுக்கு வரக்கூடிய சமயத்துல திடீர்னு ஒருத்தன் ஒளிஞ்சிருந்து என்ன பண்ணியிருக்கிறான், பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கிறான். அந்த அம்மா குய்யோ முய்யோன்னு கத்தியிருக்கான். நைட்டு வந்து ஒரு ஒன்பது மணி இருக்கும். குய்யோ முய்யோன்னு கத்திட்டு வந்து அந்த இருட்டிலிருந்து சப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா போயிட்டு அவனு தப்பிச்சு ஓடிடுறான். இது கோவையில் நடந்த சம்பவங்க. முதல்ல நடந்தது கொல்கத்தா நடந்த சம்பவம். அடுத்து அதே மாதிரி உத்தரகாண்ட்ல நடந்த ஊபி பொண்ணு நர்ஸுக்கு ஏற்பட்ட சம்பவம். இது வந்து கோவை நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி.
ஒன்பது மணி நடந்திருக்கு. அப்புறம் அந்த அவன் ஓடிடுறான், அந்த அந்த டாக்டரும் ஓடிடுறாங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இருட்டு இல்லையா? இப்ப வந்து இந்த சிசிடிவி கேமரா வந்ததுனால இருட்டான இடத்துலயே வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். வெளிச்சமான சம்பவம்னா முகம் தெரிஞ்சு போயிடும். வெளிச்சமான சம்பவத்திலே வந்து சிசிடிவி கேமரா சில நேரங்களை வந்து பிடிச்சாலுமே கூட முகம் தெரியறது இல்லை. அப்ப இருட்டுல எங்க தெரிய போகுது? அதனால வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்து இருட்டான பகுதியில் நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு தகவல் போயிட்டு, அதன் அடிப்படை இதுவும் இருட்டு நடந்திருக்கு. அந்த பெண் டாக்டர் வந்து காரை நிறுத்திட்டு போறாங்க. அவனும் பாலியல் வன்கொடுமையை செஞ்சுட்டு பாலியல் சீண்டல் பண்ணிட்டு அந்த அம்மாவை ஒரு ஏதோ ஒரு பலாத்காரம் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா தப்பிச்சிடுறாங்க. அவனும் தப்பிச்சு ஓடிடுறான். அவனுக்கு ஏதோ காயம் ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு அந்த வகையில. உடனே என்ன பண்ணிருக்கிறான், ஒரு நைட்லயே வந்து அதே கோவை மா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே வந்து சிகிச்சைக்காக வர்றான். அப்படி நல்லா புரிஞ்சுக்க. அதுக்கு முன்னால இது கலைபரம் ஆயிருது இல்லையா? என்னடா இந்த மாதிரி வந்து லேடிஸ்க்கு இது மாதிரி பண்ணாங்க, ஒரு டாக்டருக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த லேடி டாக்டர் நாலு பேர்த்த சொல்லியிருப்பாங்க. சொல்ல பிடிக்கக்கூடிய சமயத்தில் அப்படியே அது பரவி இருக்கும். பரவக்கூடிய சமயத்து என்ன ஆயிருக்கு, எல்லாம் உஷாராயிருப்பாங்க. ஆமா, இந்த நாய் அதெல்லாம் தெரியாம என்ன பண்ணிட்டான், அந்த வன்கொடுமை செஞ்சவன் என்ன பண்ணிட்டான், நைட்டு ஒரு ராத்திரில வந்து சிகிச்சைக்காக அதே நான் வர்றான். வந்த உடனே ஒரு சி அந்த சிக்னல்ஸு மற்ற சோ ஒன் சோ சில விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல அந்த டாக்டரை கூப்பிட்டு வந்து காமிச்சு காட்டியிருப்பாங்க. காட்டுற சமயத்துல ராத்திரி நேரம் ஏதோ கொஞ்சம் ஏ அசை விசக முகம் தெரிஞ்சிருக்கு. டக்குன்னு பார்த்தோன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பார்த்தா அதே நபர் தான். அவன் எந்த ஊர் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த முடியாது. சம்பவம் வந்து தமிழ்நாட்டை நடந்திருக்கலாம், ஆனா நடத்திய நபர் வந்து மத்திய பிரதேசம் மியான் கலார் அப்படிங்கிற ஒரு ஒரு பையன், இருபத்தி மூணு வயசு பையன் பாருங்க, ரொம்ப சின்ன பையன் தான். இப்படிலாம் நடந்திருக்கு ஒரு சம்பவம். இதெல்லாம் வந்து பயிற்சி டாக்டர்களுக்கெல்லாம் வந்து பயிற்சி டாக்டர்கள் மற்ற எந்த டாக்டரா இருக்கட்டுமே அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும் இல்லையா? அவன் உண்மையிலே வந்து இது பாதுகாப்பற்ற ஒரு சூழல்ல இந்திய முழுவதுமே கொல்கத்தா, ஊபி, உத்தரகாண்ட், மற்றபடி தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற சம்பவம் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதை வந்து மத்திய மாநில அரசு கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னு கேட்டா ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு அடுத்த ஸ்டெப்பு டாக்டர் தான், இன்னொன்னு வக்கீல், அவ்வளவுதான். ரெண்டு பேர்கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டோம்னா அவங்களே காப்பாத்திடுவாங்க. இதான உண்மை, வேற ஒண்ணும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவர்களை நாம் எவ்வாறு வந்து காப்பாற்றி இந்த நாட்டில் வைத்திருக்க வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் அப்படிங்கிற நாம் இன்னும் புரிஞ்சுக்கல. இதுல பல மனிதாபிமானமற்ற மிருகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல போட்டு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இது வந்து டாக்டர்களுக்கு நடந்த சம்பவம்.
ஆனா டாக்டர்களை நடத்திய சம்பவம் பல விஷயம் இருக்கு. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதை நம்ம இந்த வீடியோ சொல்ல போறோம். அதாவது ஒடிசா மாநிலத்துல ஸ்ரீராம் சந்திரபஞ்சா எஸ்சிபி அப்படிங்கிற ஒரு மருத்துவ கல்லூரி. அந்த மருத்துவ கல்லூரிக்கு வந்து ரெண்டு பேஷண்ட் வர்றாங்க. கார்டியோ கார்டியாலஜி பேஷண்ட், மா இருதய சம்பந்தப்பட்ட நோயோட வரக்கூடிய சமயத்துல அங்கு உள்ள அந்த பொண்ணு தங்கள் தங்களுடைய தாயாரையும் அத்தையும், ஒரு அம்மா தாய் ஒரு அம்மா அத்தை கூட்டிட்டு கொண்டு போய் இசிசி, எக்கோ, மற்ற சோன்சோ, அப்புறம் என்னென்ன சிகிச்சை, இருதய சம்பந்தப்பட்ட சிகிச்சை எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டாங்க. அப்புறம் வரக்கூடிய சமயத்துல என்ன பண்ணாருன்னு தெரியல. அங்க இருக்கக்கூடிய அந்த டாக்டர் டில்பா சிங் தாக்கூர் அப்படிங்கிறவர், அந்த சிகிச்சையாளர், கார்டியாலஜி சம்பந்தப்பட்ட சிகிச்சையாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் விட்டார். விட்டவுடனே அது ரெண்டு பெண்களும் வந்துடுறாங்க. அதாவது குறிப்பிட்ட அங்க வேலை செய்யக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மருத்துவ மாணவியனுடைய தாயும் அத்தையும் இவங்க தான் கொண்டு போய் விடுறாங்க. எக்கோ, இசிஜி, மற்ற சோன்ஸ், ஆஞ்சியோகிராம் எல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய சமயத்துல அங்க வந்து அந்த அந்த அம்மா ரெண்டு பேரும் வர்றாங்க. வரக்கூடிய அடிவயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க திடீர்னு. உடனே அங்கு உள்ள மகப்பேறு பிரிவுல உடனே அட்மிட் ஆகி பார்க்கக்கூடிய சமயத்துல நம்மாளு இவன் டில்பா சிங் தாக்கூர் வந்து ஆட்டை போட்டிருக்கிறான். பாருங்க, அந்த மருத்துவமனையில பேஷண்ட்டுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை. முதல்ல பார்த்தது ஆஹ் டாக்டர்களுக்கு நட நடந்த வன்கொடுமைகள். இது வந்து டாக்டர்களால் நடத்தப்படக்கூடிய வன்கொடுமைகள். பாருங்க, இதெல்லாம் ஒரு சம்பவம். அப்புறம் வந்து அவனை என்னடான்னு பார்க்கக்கூடிய சமயத்துல அப்புறம் அந்த டில்பா சிங் தாக்கூர் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஆமா, அது ஆஞ்சியோகிராமு, இசிஜி, எக்கோங்கிற பேர்ல மற்ற மேட்டர்லாம் முடிச்சிருக்கிறான். கம்ப்ளீட்டா கொடுத்து இன்னைக்கு வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. போலீஸ் ஒப்படைச்சிட்டாங்க. தர்ம அடி கொடுத்து போலீஸ் ஒப்படை. இது ஒடிசா மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அரசு மருத்துவமனை கட்டாக் அருகே ஸ்ரீராம் சந்திரபஞ்சா எஸ்சிபி மருத்துவக் கல்லூரி நடந்த ஒரு சம்பவம். பாருங்க, டாக்டரை பத்தி நம்ம பேசுறோம், அப்புறம் டாக்டர்களே இப்படி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வந்து நம்ம நம்ம ஊர்லயே நடந்திருக்கு. அதாவது பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட ஒரு ஒரு பேஷண்ட் வர்றாங்க. ஆஹ் அதுக்கெல்லாம் நான்லாம் வந்து சிகிச்சை அளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர், முதன்மை டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆளை வந்து தஞ்சாவூருக்கு அனுப்பிச்சிட்டார். தஞ்சாவூர் அரசு மருத்துவ அனுப்பிச்சோன்னா அங்க சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து போலீஸ் வந்து ஆஹ் ஆஜர்படுத்துவாங்க, நீதிபதி ஆஜர்படுத்துறப்ப அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, நான் இந்த மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை என்னை நாலு பேர் செஞ்சாங்க. பாஜக பிரமுகர் ஒருத்தர் செஞ்சிருக்கான், கவிதா தாசன், திவாகர், பிரவீன், மற்றபடி பதினேழு வயசு சிறுவன், மூணு நாலு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் கூட்டு வன்முறை செஞ்சிருக்கிறான். அந்த பொண்ணை, எந்த ஒரு பொண்ணா, பட்டுக்கோட்டை இருக்கக்கூடிய பொண்ணை செஞ்சிருக்கிறான். பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ற சமயத்துல அங்கு உள்ள வந்து இது மருத்துவ முதல்வர் வந்து இங்கெல்லாம் சேர்க்க மாட்டோம், சிகிச்சை அளிக்க மாட்டோம் அப்படின்னு போட்டு தகராறு பண்ணியிருக்கிறார். பண்ண உடனே நான் இதை பார்த்துக்க மாட்டேன், இதான் எங்களுக்கு தேவையில்லை, நான் இந்த கேஸ் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அடிச்சு வந்து தஞ்சாவூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இன்னைக்கு நீதிபதி முன்னால அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அப்புறம் நீதிபதி கேள்வி கேட்டு, அது எந்தப்பா டாக்டர், யார் டாக்டர்? நம்ம இங்க டாக்டர்களுக்காக போறாங்க. ஆனா இங்க சில டாக்டர் வந்து பேஷண்ட்டே கவனிக்காம இருக்கிறாங்க. பல டாக்டர் பேஷண்ட்டே ஆட்டையும் போட்டுடுறாங்க. பாலியல் பேஷண்ட்டையும் பாலியல் வன்கொடுமை செய்த டாக்டர் இருக்கிறாங்க, பேஷண்ட்டை கவனிக்காத டாக்டர் இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த பொண்ணுங்க அப்படின்னு. அவங்க கேட்காம அந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, நான் இங்க பார்க்க மாட்டேன்னு போட்டு பிடிவாதமா இருந்தோம். அவங்க தஞ்சாவூர் இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு வந்து நீதிபதி மூலம் ஓப்பனா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து நீதி அரசர் கேள்வி கேட்டாரு, யாருப்பா டாக்டர், அந்த டாக்டர் அவர் மேல வழக்கு போடுங்க அப்படின்னு இருக்காரு. ஆமா, இப்படி இருந்தாலும் வழக்கு தான், அப்படி இருந்தாலும் வழக்கு தான். டாக்டரை மேல ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு, அதா இருந்தாலும் வழக்கு தான். டாக்டர்களே வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதையும் விட முடியாது, அதுக்கும் வழக்கு தான். இது வந்து டாக்டர் ப பல பலாத்காரம் செய்யப்பட்ட பெண்ணை வந்து ஒரு டாக்டர் வந்து நான் சிகிச்சை அளிக்க மாட்டேன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த டாக்டர் மேலே வழக்கு போடு அப்படின்ட்டார் நீதிபதி. உண்மைதான், இதான் உண்மைதான், ஜனநாயக நாடு அப்படிங்கிறது. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து மத்திய மாநில அரசுகளை வந்து கூர்ந்து கவனிக்கணும். ஆமா, மீண்டும் சொல்லிக்கிறேன், இறைவனுக்கு அடுத்த ஸ்டெப் டாக்டர். ஆமா, அவர்களே வந்து தவறு செய்யக்கூடாது, நம்பர் ஒன். அவர்களுக்கும் தவறு நடந்துட்டு இருக்குது, அதுவும் கூடாது. அதே மாதிரி தவறு நடந்த ஒரு பேஷண்ட்டை வந்து டாக்டர்கள் கவனிக்கணும். நாம இந்த மூணு விஷயத்தை நம்ம இதுல பார்த்துருக்கோம். அதனால வந்து இதை வந்து டாக்டர்கள் வந்து போராட்டம் போராட்டம்னு போறீங்க, உங்க மேலே நிறைய தவறு இருக்குது அப்படிங்கிறது நீங்க கண்கூடா கவனிங்க. அதான் நம்ம ஒடிசா மாநிலத்தை பார்த்தது, மற்ற நம்ம பட்டுக்கோட்டையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு சம்பவம் இதெல்லாம் இருக்கு. அதனால வந்து டாக்டர்கள் மேலேயும் தவறு இருக்கு, டாக்டர்களுக்கு தவறு நடக்குது, அது ரெண்டுமே கூடாது. அதே மாதிரி பேஷண்ட் வந்து உடனே டாக்டர்கள் பாருங்க, அது பால் பலாத்கார வழக்குல கட்டாயமா பார்த்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஒப்படைங்க. அது வந்து உங்களுடைய தலையாய கடமை. நம்ம பெண்கள் இங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. அதிலே குறிப்பாக பெண் டாக்டர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இது அதை விட ரொம்ப எதிர்பார்ப்பான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.